பெண்களின் வீரம், விவேகம், புத்திசாதுரியம், பொறுமை, பொறுப்புணர்வு இவற்றை போற்றி பெண் என்பவள் ஆக்க சக்தியாக, ஊக்க சக்தியாக இவ்வுலகில் வலம் வருவதை உணர்த்துகிறது.
கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. திருமகளே பொருள் தருமகளே நீ தீப ஜோதியாய் வருவாய்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்றார் வள்ளுவர். இன்று சுழல் காற்றாய் சுழன்று சுழன்று வீட்டிலும் சமுதாயத்திலும் தன் பணிகளை செவ்வனே செய்திடும் பெண்களை தொடர்ந்தல்லவா இவ்வுலகம் சுழல்கிறது.
ஏழு தெய்வீக சக்திகளின் சங்கமம். இது ஒரு ஆன்மீக விழிப்புணர்வின் திருநாளாகும். பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பத்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தில் கீர்த்தி ஸ்ரீ வாக்ஸ நாரீனாம் ஸ்மிருதிர் மேதா திருதி ஷமா.
மகத்தானவள் மண்ணில் பரம்பொருளின் உருவானவள்.
மகளே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள்.
ஒவ்வொரு பெண்ணும் தத்தமது குடும்பத்தில் தேசிய சிந்தனை, சமுதாய நலனுக்கு குடும்பத்தில் உள்ளோரை பணிபுரிய தயார்படுத்துவது, நாட்டின் சட்ட திட்டங்களை உறுதியாக கடைபிடித்து நல்ல குடிமகன்களை உருவாக்குவது, நம் நாட்டுப் பொருட்களை மட்டுமே பயன்படுத்துவதை ஊக்கப்படுத்தவும் செய்தல் வேண்டும்.
பிராணனுக்கான மிக எளிய பயிற்சி எது? பிராணனுக்கான மிக எளிய பயிற்சி எது?
மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி.
சரியான விடை. ஓம்காரம் சரியானபடி உச்சரிப்பது.
வேலுநாச்சியார் அணியினர் ஒரு பாயிண்ட்.
गिरिनन्दिनि नन्दितमेधिनि विश्वविमोहिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
Chandrachud Shivashankara.
Parvati Ramana ನಿನಗೆ ನಮೋ. ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ.
எங்கெங்கு நோக்கினும் பெண்களடா, பெண்கள் இல்லா துறை ஏதடா என்று சொல்லும் அளவிற்கு இன்று எல்லா துறைகளிலும் பெண்கள் செவ்வனே பணியாற்றுகிறார்கள். கல்வி பெற்ற பெண்கள் திருந்திய கழனி, அவளை பெற்ற குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்கிறார் கவிஞர் ஒருவர்.
இதனை இவன் முடிப்பான் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்னும் திருவள்ளுவரின் கூற்றுப்படி மிகவும் அழகான ஒரு த தலைப்பு. பாரதத்தில் பெண்களின் முன்னேற்றத்தின் பங்கு மற்றும் சுற்றுச்சூழலில் பெண்களின் பங்கு.
சாதனை பெண்கள் என்று கூறினால் நாம் உதாரணமாக சங்க காலத்தில் சிறந்து விளங்கிய ஔவையார் முதல் இன்றைய காலத்து பி வி சிந்து வரை கூறுகிறோம். ஆனால் இவர்கள் மட்டும் சாதனையாளர்கள் அல்ல. தினம் தினம் வீட்டு வேலைகளை செய்யும் இல்லத்தரசிகளும் வீட்டு வேலைகளோடு அலுவலக வேலைகளை செவ்வனே செய்து வரும் அனைத்து தாய்மார்களும் சாதனை பெண்களே.
மொழி.
நான் நான் ஒரு படைப்பாளியாவேன். நான் என்னை பற்றியும் நமது பண்பாட்டின் மீதும் பெருமித உணர்வுடன் விளங்குவேன்.
மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.